விளையாட போறாங்கம்மா.
சீக்கிரம் கடகடனே ஊதணும். ஆ, நீ ஊதுறதே தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் பெருசாக ஊது. ஆ,
ரித்திஷா.
தர்ஷனை புடிடே. ம் சரி, நீ ஊது ஊது. அடுத்தது அவ வைப்பா நீனு.
இங்கே உட்காரு.
டைம் ஆறுது இல்லை, சீக்கிரம்
ஏய் போங்க.
சீக்கிரமா ஊது. பெருசா எது ஊதுறேன்னு பார்க்கணும். ஒன்று தான் ஊதிருக்க பெருசா. ஊதிட்டு அதை வை.
இருப்பா, அவங்க விளையாடுறாங்கப்பா.
ம் சீக்கிரம். ம்
ஏய் உட்காரு.
என்ன அது ஊத முடியலையா? நல்லா ஊது, பெருசாக ஊது. லாஸ்ட் பலூன் பெருசாக ஊது. ஆ ஓகே, பிடிச்சி மெதுவாக விடு. ஆ குட், வெரி குட். எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. எல்லா பலூனும் ஊதுனா அவன் தான். அடுத்த வா ரக்ஷனா வா.
காத்து போடுற இரு, காத்து போடு.
ம் வச்சிரு ரக்ஷனா, நீ அது மாதிரி ஊதுறோம் கடகடன்னு.
ஆ வச்சிரு. எப்படி?
சீக்கிரம் ஊது விறுவிறுனே.
உட்காந்து பாரு, உட்காந்து பாரு, உட்காந்து பாரு, நான் உனக்கு வாங்கி தரேன். உட்காந்து பாரு, உட்காந்து பாரு.
ஆ வெரி குட். இதான் பெருசா. அடுத்தது அடுத்தது
உட்காரு, உட்காரு, உட்காந்து பாரு. உட்காந்து பார்க்கணும்.
வை. அடுத்த பலூன் ஊது ரக்ஷனா,
உட்காரு ஜாஷு. வண்டி வச்சா பாத்து தானே இருக்க. ஊது.
கடகடன்னு ஊதே. இப்போ எல்லாம் கவனிக்கல பாரு யாரும் பண்ணுறத. நல்லா பெருசா ஊதே. என்ன காற்று தான் வருதுங்கிற மாதிரி இருக்கே. ஆ நல்லா பெருசா ஊதே சீக்கிரம்.
ஒரு இடம் உட்கார.
ம் ஆ
ஆ, போதும் போதும் போதும். டி, வை, வை, போதும்.
ஒரு பலூனையாவது ஊதி வெடிப்பீங்கன்னு பார்க்குறேன், வெடிக்க மாட்டேங்கிறீங்க.
எனக்கு பெருசா இருக்கு ஒரு வார்த்தை இருக்கு பாரு. ஊது, எடுத்து ஊது டக்குனு.
ரக்ஷனா கடகடன்னு பண்ணு, என்னமோ சோப்பலாங்கி மாதிரி பண்ற. நல்லா ஊது, பெருசா ஊது. யார் ஊதி பலூன் வெடிக்கிறீங்கன்னு பார்க்குறேன். இப்போ இந்த டமால்னு யாருக்கு சத்தம் கேட்குதுன்னு பார்க்கலாம்.
ஆ, வை, ஊதிட்டு வை.
சீக்கிரம் ஊதே,
நான் பெருசா ஊதியா, ஊது.
நல்லா ஊது, பெருசா ஊதே.
பெருசா ஊது.
ஆ, எங்க டமால்? ஒரு டமால் ஆகல. ஆ, போதும் வை, அடுத்தது எடுத்து ஊது. ஃபாஸ்ட்டாக பண்ணு.
ஏய், உட்காரு உட்காரு.
அவ எங்க டமால் பண்ண மாட்டா போல இருக்க.
போதும்.
டமால் பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன்.
அடுத்தது எடுத்து ஊதுடி. ஏய், உட்காரு.
சுகன், என்ன பார்க்குற?
உட்காரு. உட்காரா.
ஆ, நல்லா ஃபாஸ்டா.
ஏய், உட்காரு.
ஆ, அடுத்த இன்னும் எத்தனை?
பாலகணே.
ஒரு பலூன் தான் இருக்கா? ரெண்டு பலூன் இருக்கு.
ஊது, பெருசா ஊது.
சீக்கிரம் ஊது.
நான் பெருசா ஊது. ஊது, பெருசா ஊது.
ஊதுனியா?
அவ்வளவுதானா?
ம், ஊது ஊது ஊது. ஆ, வெரி குட். எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு.